எம்முடைய வணக்கம். நான் உங்கள் இரா கதிரேசன். ஆழிமுத்துக்கள் என்னும் கவிதை வரிசையில் முதலாம் கவிதை உங்களுக்காக. சிறப்பான கவியாலே இன்பம் பொங்கி வழியாதோ? சீரிய சிந்தனையால் சரித்திரம் புதிதாய் மலராதோ? பொறுப்பான பணியாலே புவியுன்னை அறியாதோ? புன்னகை மாறா பண்பாலே பனிப்போரும் முடியாதோ? பூக்கள் வீசும் நறுமணத்தாலே புவனம் எழிலுற்று சிறக்காதோ? ரீங்கார வண்டின் வரவாலே மகரந்தச் சேர்க்கை வாய்க்காதோ? சூழ்கொண்ட சுமையாலே சுகங்கூடி இன்பப்பேறு கிட்டாதோ? கிட்டும் பொருட்களிலே சொட்டிய வியர்வை சுவைக்காதோ? கிட்டும் பொருட்களிலே சொட்டிய வியர்வை சுவைக்காதோ? இல்லம் நிறைந்த இன்பத்தில் இருந்தே காதல் மகிழாதோ? இல்லம் நிறைந்த இன்பத்தில் இருந்தே காதல் மகிழாதோ? காதில் ஒலிக்கும் நல் ஒலியாலே நன்மை என்றும் நிகழாதோ? பாக்களில் வாழும் தமிழாலே பற்று நாளும் பெருகாதோ? பாசம் எல்லை மீறுங்கால் பாவம் செய்ய மனம் துணியாதோ? பாவம் செய்த மனங்களிலே பகவான் வாழ்தல் கூடுமோ? பாவம் செய்த மனங்களிலே பகவான் வாழ்தல் கூடுமோ? பாவத்தால் சேர்த்த பணத்தில் பரமாத்மாவிற்கு பங்கு வைத்தால் பாவம் அவனென்று சிரித்தே கடப்பான் பற்றில்லா பரமன். பாவம் இவனென்று சிரித்தே கடப்பான் பற்றில்லா பரமன். சிந்தையில் சிவத்தை வை, சந்தையில் பணத்தை வை. உன் சிந்தையில் சிவத்தை வை, சந்தையில் பணத்தை வை. அன்பை உன்னுள் வை, இன்னலை தள்ளி வை. இறைவனை உள்ளத்தில் வை, எல்லார்க்கு நல்கும் சீமானாய் வாழ். இறைவனை உள்ளத்தில் வை, எல்லார்க்கு நல்கும் சீமானாய் வாழ். மனம் நிறையும் இன்பத்தால் கோமகனாய் விருந்துவை வறியவர்க்கு. மனம் நிறையும் இன்பத்தால் கோமகனாய் விருந்துவை வறியவர்க்கு. கோடி இன்பம் கொட்டி கிடக்கு கொடுத்து மகிழ். கோடி இன்பம் கொட்டி கிடக்கு கொடுத்து மகிழ். கொடுத்து மகிழ்ந்து வாழ்ந்து பழகு. நாம் வாழும் பூமியே சொர்க்கமாகும் பார். எனில் நாம் வாழும் பூமியே சொர்க்கமாகும் பார். கவிஞர் இரா கதிரேசன். நன்றி, வணக்கம்.